இயேசு கிறிஸ்துவின் இனிய நேற்று என்ப நாமத்தில் இந்த காலை நேரத்தில் உங்கள் அனைவரையும் வாழ்த்துவதில் மிக மகிழ்ச்சி அடைகிறேன். 2025வது ஆண்டின் ஏப்ரல் மாதத்தின் முதல் நாளை காணச் செய்த ஆண்டவரை நான் துதிக்கிறேன். ஆண்டவர் உங்கள் அனைவரையும் ஆசீர்வதித்து ஒவ்வொரு நாளும் பாதுகாப்பாய் வழிநடத்தி வருவாராக. சங்கீதங்களின் புஸ்தகம் 72வது சங்கீதம் 12வது வசனம். கூப்பிடுகிற எளியவனையும் உதவியற்ற சிறுமையானவனையும் அவர் விடுவிப்பார். ஒரு முறை ஒரு தகப்பன் தன்னுடைய மகனை அழைத்துக் கொண்டு காற்றுக்கு நேராய் சென்றார். மாலை நேரத்தில் அந்த காட்டுப்பகுதியிலே அழைத்துச் சென்ற தன்னுடைய மகனை பார்த்து, நீ இருக்கக்கூடிய நிமிடங்கள் மிகவும் சவால் நிறைந்தவை. நான் உன்னை இரவுல இந்த இடத்திலே விட்டுவிட்டு வீட்டுக்கு செல்ல இருக்கிறேன். இரவு முழுவதும் இந்த இடத்துல இருக்க வேண்டும். எந்த ஆபத்து வந்தாலும் நீ கண்களை திறக்காதபடி இந்த இடத்துல நிற்க வேண்டும் என்று சொல்லி ஒரு இடத்தை சுட்டி காண்பித்து அந்த இடத்துல நிற்கும்படியாய் சொன்னார். நாளை காலை நான் வந்து உன்னை அழைத்துச் செல்லும் நேரம் வரையிலும் நீ இந்த இடத்திலே நின்று கொண்டே இருக்க வேண்டும் என்று சொல்ல, அவனும் சரி என்று சொல்ல, தகப்பன் தன்னுடைய மகனின் கண்களை ஒரு துணியால் கட்டிவிட்டு வீட்டுக்கு சென்றார். தகப்பன் சொல்லுகின்ற அந்த காலடி சத்தம் சிறிது சிறிதாய் குறைய ஆரம்பித்தது. இந்த மகனுடைய உள்ளத்தில் பயம் வர ஆரம்பித்தது. கத்தி பார்த்தான், கதறி பார்த்தான், அழுது பார்த்தான். தகப்பனார் வருவதாயில்லை. உள்ளத்திற்குள் தைரியத்தை வரவழைத்துக் கொண்டே அமைதலாக நின்று கொண்டே சுற்றுமுற்றும் நடப்பதை கவனிக்க ஆரம்பித்தான். தூரத்திலே மிருகங்களின் சத்தம், ஆந்தை அலறுகின்ற சத்தம், சிறு சிறு வண்டுகளின் சத்தம், எல்லாவற்றையும் ரசித்துக் கொண்டே ஒரு பக்கம் பயத்தோடு நின்று கொண்டிருக்க கொடிய மிருகங்களின் சத்தமும் இடையிடையாய் கேட்டது. எல்லாவற்றையும் கேட்டுக்கொண்டே நிற்க நேரம் சென்றதே அவனுக்கு தெரியவில்லை. ஒருபுறம் உடலெல்லாம் களைப்பு, கண்களை திறந்து விட்டு வீட்டிற்கு ஓடிவிடலாமா என்ற ஒரு எண்ணம், நிற்பதோ காற்றுக்குள் எப்படி செல்வதென்று தெரியாது. அப்படியே அமைதலாய் நின்று கொண்டிருந்தான். அப்படியே நேரம் சென்று கொண்டிருக்க உடலிலே வெயில் பட ஆரம்பித்தது. வெயில் பட ஆரம்பித்த உடனே காலை நேரம் வந்துவிட்டது என்பதை உணர்ந்தவனாய் கண்ணில் கட்டப்பட்டிருந்த துண்டை அப்படியே எடுத்து கண்களை திறக்க தகப்பனார் பக்கத்திலே உட்கார்ந்திருந்தார். அப்பா என்று அழைத்து கொண்டு ஓடி கட்டி அணைத்து கொண்டார். அப்பொழுது தகப்பனாரை பார்த்து கேட்டான், நீங்க வீட்டிற்கு செல்கிறேன் என்று சொன்னீர்களே, இப்பொழுதுதான் வந்தீர்களா என்று. அதற்கு தகப்பனார் சொன்னார், நான் எங்கேயும் செல்லவில்லை. இரவு முழுவதும் உன் பக்கத்திலே தான் நான் இருந்து கொண்டிருந்தேன். உனக்கு ஏதாவது ஆபத்து வந்தால் உன்னால் தாங்கிக் கொள்ள முடியாது என்பது எனக்கு தெரியும். அந்த ஆபத்திலே உன்னை பாதுகாக்க வேண்டியது என்னுடைய கடமை. ஆகவே நான் வீட்டிற்கு செல்வதாய் சென்று விட்டேன்.
உன்னை கவனித்துக் கொண்டே பக்கத்திலே தான் உட்கார்ந்திருந்தேன் என்று தகப்பனார் சொன்னாராம். எனக்கு அன்பானவர்களே, இன்று நம்முடைய வாழ்க்கையிலும் ஆண்டவர் சில நேரங்களிலே நம்மை விட்டு தூரமாய் இருப்பதை போன்று நாம் உணர்கிறோம். ஆனால் ஆண்டவர் எப்பொழுதும் நம்மோடு கூட இருக்கிறவர். எந்த நிலையிலும் ஆண்டவர் நம்மை கைவிடாதபடி நம்மோடு கூட இருக்கிற ஆண்டவர் நம்மை ஒவ்வொரு நாளும் பாதுகாத்துக் கொண்டிருக்கிறார். ஒரு புதிய மாதத்திற்குள் காலடி எடுத்து வைக்கிறோம். ஜெபத்தோடு கூட இந்த மாதத்தை ஆரம்பிப்போம். இந்த மாதம் முழுவதும் கர்த்தருடைய வழிநடத்தல் நம்மோடு கூட இருக்கும். நம் ஆண்டவரை கூப்பிடுகின்ற நேரம் அவர் நம்மோடு கூட இருந்து நம்மை வழிநடத்தவும் பாதுகாக்கவும் அவர் வல்லவராய் இருக்கிறார். உலகத்தின் கடைசி பரியந்தமும் நான் உங்களோடு கூட இருப்பேன் என்று சொன்ன ஆண்டவர் ஒவ்வொரு நாளும் நம்மோடு கூட இருந்து நம்மை வழிநடத்துவார். இந்த மாதம் முழுவதும் ஒவ்வொரு நாளும் ஜெபத்தோடு கூட ஆரம்பிப்போம். ஆண்டவர் உங்கள் அனைவரையும் ஆசீர்வதிப்பாராக. கண்களை மூடி ஆண்டவரை நோக்கி ஜெபிப்போம். இரக்கம் நிறைந்த எங்கள் பரலோகத்து நல்ல ஆண்டவரே, இந்த நாளுக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். ஒரு புதிய நாளுக்குள் காலடி எடுத்து வைக்க ஆண்டவர் கிருபை செய்தீர். இந்த மாதம் முழுவதிலும் ஆண்டவருடைய வழிநடத்தல், ஆண்டவருடைய பாதுகாவல் கூட இருக்கட்டும். ஆண்டவருடைய மேலான தயவு எங்களோடு கூட இருந்து அனுதினமும் ஆண்டவர் எங்களை வழிநடத்த வேண்டும் நாங்கள் ஜெபிக்கிறோம். தேவைகளை சந்திக்கிற ஆண்டவர் ஒவ்வொரு நிமிடமும் எங்களோடு கூட இருந்து எங்களுடைய எல்லா தேவைகளையும் சந்தித்து உமக்குள் பலன் கொள்ள ஆண்டவர் கிருபை குறைவுகளை மாற்றுகின்ற ஆண்டவர் உடனிருந்து வழி நடத்துவீராக. இயேசு கிறிஸ்துவின் வழியாய் வேண்டுகிறோம். ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமென். கிறிஸ்து இயேசுக்குள் என மிகவும் அன்பானவர்களே, இந்த காலை நேரத்தில் ஒரு வீசி கூட உங்கள் அனைவரையும் வாழ்த்துகிறேன். நம் ஒவ்வொரு நாளும் ஆண்டவருடைய சமூகத்தில் ஜெபித்து விட்டு நம்முடைய கடமைகளை ஆரம்பிப்போம். ஆண்டவர் நம்மை ஆசீர்வதிப்பார். மீண்டும் அடுத்த காணொலியில் உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன். அதுவரையிலும் ஆண்டவருடைய வழிநடத்தல், பாதுகாவல் உங்கள் அனைவரோடும் கூட இருப்பதாக. ஆமென்.